திருப்பூர் மாவட்டம் குண்டடம் மாட்டு சந்தைக்கு தாங்க இந்த வாரம் வந்திருக்கிறோம். இந்த வாரம் வார சந்தையில் நாட்டு மாடுகளின் வரத்து வழக்கம் போல் அதிகமாகவே இருக்குதுங்க. ஹெச்எஃப் ஜெர்சி இந்த மாதிரி மாடுகள் எப்பவும் போல் ஒரு அறுபது சதவீதம் எழுபது சதவீதம் வந்திருக்குதுங்க. நாட்டு மாடுகள் ஒரு நாற்பது சதவீதம் அதிகமாகவே வந்திருக்குதுங்க. வார வாரம் அதிகரிச்சுட்டே வரும் இந்த நாட்டு மாடு சந்தையில் வழக்கம் போல் கன்று மாடுகள் தான் அதிக அளவில் வந்து வந்திருக்குதுங்க. ஜோடி காளைகள், வளர்ப்பு கன்றுகள் இந்த மாதிரி அதிக அளவில் நாட்டு மாடுகளின் வரத்து அதிகரிச்சிருக்குதுங்க. வாங்க உள்ளே போய் பார்த்துடலாம் மாடுகளின் விலை நிலவரத்தையும் சந்தை நிலவரத்தையும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா வளர்ப்பு கன்றுகளுங்க. நாட்டு மாடுகளில் வளர்ப்பு கன்றுகள் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ஜல்லிக்கட்டுக்காக கூடிய நல்ல ஒரு சுறுசுறுப்பான காளைகளுங்க மற்றும் ஜோடி காளைகள். வண்டிக்கு உங்களுக்கு ஏர் போட்டுருக்கு, ஜல்லிக்கட்டுக்கு அனைத்து விதமான பயன்பாட்டுக்குமே பயன்படக்கூடிய காங்கேயம் நாட்டு மாடுகள் தான் அதிக அளவில் குண்டடம் மாட்டு சந்தையில் சந்தைப்படுத்துகிறாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு செவலைங்க, நல்ல ஒரு கொம்போட்டத்தோடு இருக்கக்கூடிய நல்ல ஒரு செவலைங்க. பாருங்கள், நல்ல ஒரு நைஸ் தோல், அருமையான நாட்டு மாடுங்க. காங்கேயம் செவலை மாடு. பக்கத்தில் இருக்கிறது ஒரு மயிலைங்க, நல்ல பெருங்கூட்டு மாடு, நல்ல ஒரு கறவைத்திறனுடைய நல்ல பெருங்கூட்டு மாடுங்க. நல்ல கறவைத்திறன் இருக்குங்க இதில். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா போன வாரத்தை விடவே நாட்டு மாடுகள் வர வரத்து அதிகமாகவே இருக்குதுங்க. தைப்பொங்கலை முன்னிட்டு அதிக அளவில் வந்து நாட்டு மாடுகள் அதிக அளவில் வந்து கொண்டு கொண்டு வரப்பட்டு சந்தைப்படுத்தப்படுச்சுங்க இந்த வாரம். இந்த வாரம் நாட்டு மாடுகளின் வரத்து அதிகமாகவே இருந்ததுங்க. வாங்க உள்ளே போய் பார்த்துடலாம். நாட்டு மாடுகளின் வரத்து எவ்வளவு, விலை நிலவரத்தையும் பார்த்துடலாம் வாங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இரண்டு பூச்சி காளைகள் வந்துருந்ததுங்க. நல்ல ஒரு ஜல்லிக்கட்டுக்காகக்கூடிய நல்ல பூச்சிக்காகக்கூடிய இரண்டு காளைகள் வந்திருந்ததுங்க. நல்ல ரத்தமிழோட. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாட்டு மாடுகள் வாங்கி கட்டிட்டாங்க. உள்ள க குண்டடம் மாட்டு சந்தைக்கு வெளியே வர வரவே பார்த்தீங்கன்னா அப்போவே வாங்கி கட்டிடுவாங்க. நாட்டு மாடுகளுக்கு வந்து அவ்வளோ கிராக்கிங்க. நாட்டு மாடு சந்தையில் போய் இது நீங்கள் வாங்கினீங்கன்னா நாட்டு மாடுகள் விலை வந்து அதிகமாகவே சொல்லுவாங்க. பெரும்பாலும் இங்கிருந்து வாங்கிட்டு போய் தான் நிறைய வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள், நல்ல ஒரு செவலைங்க, நல்ல கொம்போடத்தோடு இருக்கக்கூடிய அருமையான செவலைங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சீப் ரேட்லேயே எடுத்துகிட்டு போகலாங்க. நல்ல கறவைத்திறனுடைய அது கண்ணு மாடு தாங்க கொண்டாந்துருக்கிறது செவலையில். இதுவுமே நாட்டு மாடு தாங்க. நல்லா பாருங்கள், நல்ல கொம்போடத்தோடு இருக்கக்கூடிய ஒரு நல்ல நல்ல மாடுங்க. நான் சொன்னது இந்த தான் செவலைங்க. நல்ல திருவு கொம்புங்க, நல்ல ஒரு அருமையான மாடு. சந்தன பிள்ளைய மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கே, செவலைன்னு சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு இருக்குதுங்க நாட்டு மாடுகள். உள்ள கையில எல்லாம் பிடிச்சிருக்கிறது எல்லாருமே பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வியாபாரிகள் தான் அதிக அளவில் கலந்துக்கிட்டு சந்தைப்படுத்துகிறாங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு தேவையான மாடுகள் அனைத்துமே இருக்குங்க. தேவைப்படுறவங்க குண்டடம் மாடு சந்தைக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான மாடுகளை நீங்கள் வாங்கிட்டு போகலாம். இங்கே பாருங்கள், ஒரு காரியமும் ஒரு மயிலையும் பிடிச்சிருக்கிறாங்க. இரண்டு மயிலைகள் இருக்குதுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெருங்கூட்டாக வரக்கூடிய நல்ல ஒரு நாட்டு ரக மாடுகள். காங்கேயம் காங்கேயம் மாடுகள் தான் அதிக அளவில் வந்து இங்கே கொண்டாந்து சந்தைப்படுத்துகிறாங்க. ஏன்னா அது கொங்கு மண்டலம் என்பதனால பார்த்தீங்கன்னா காங்கேயம் பக்கத்துலேயே இருக்குங்க. ஒரிஜினல் காங்கேயம் காளைகள் மற்றும் நாட்டு மாடுகள் தேவைப்படுதுன்னா குண்டடம் மாட்டு சந்தைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல நல்ல மாடுகளை எடுத்துகிட்டு போகலாங்க. இதெல்லாமே வாங்கி கட்டினது தான், அப்படியே பார்த்தது தாங்க. நல்ல ஒரு அருமையான மாடுகள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஜோடி காளைகள் ரெண்டுமே பாருங்கள். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், நல்ல பெருங்குட்டு மாடாக வரக்கூடிய இரண்டு காளைகள்.
இது போன்ற நல்ல தகவலுக்கு நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு தேவையான மாடுகள் இதில் கண்டிப்பாக இருக்கும். குண்டடம் மாட்டு சந்தைக்கு வந்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு தேவையான மாடுகளை, நாட்டு மாடுகள் சரி, ஹெச்எப் ஜெர்சி அனைத்து விதமான மாடுகளுமே இங்கே சந்தைப்படுத்துகிறாங்க. மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல தகவலுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைக்கிங்க. மீண்டும் இதே போன்ற ஒரு நல்ல ஒரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் எஸ்பிஓ மீடியா ஆட்ஸ். நன்றி, வணக்கம். இந்த பாருங்க, நம்ம குண்டடம் மாட்டு சந்தையில் ரெண்டு பூச்சி காளைகள், நல்ல ஒரு பெருங்கூட்டு மாடுங்க, நல்ல பூச்சிக்காகக்கூடியது. இதை கொண்டு போய் நீங்கள் ஜல்லிக்கட்டுக்குமே விடலாங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும். இந்த இதுதான் இந்த மயிலைங்க, நல்ல ஒரு கற்கா மயிலை. பார்த்தீங்கன்னா தெரியும். திமிழ் பாருங்க, ரெண்டு பேர் ரெண்டு பக்கம் கயிறு போட்டு பிடிச்சிருக்கிறாங்க. நல்ல ஜல்லிக்கட்டுக்காகக்கூடிய பூச்சிக்கு மாடுங்க. இதெல்லாம் அருமையான மாடுங்க, ஜல்லிக்கட்டு மாடு. பக்கத்தில் நிற்கிறது தான் ரெண்டுமே ரெண்டுமே தான் கொண்டாந்துருந்தாங்க. நல்ல பெருங்கூட்டு மாடுங்க. உங்களுக்கு மெயினாக பார்த்தீங்கன்னா பூச்சிக்கு பயன்படுத்தலாங்க இந்த மாதிரி காளைகள். இது போன்ற நல்ல நல்ல காளைகள் பார்த்திங்கன்னா குண்டடம் மாட்டு சந்தைக்கு வருதுங்க. அதிக அளவில் இப்போது வர வர பார்த்திங்கன்னாவே நாட்டு மாடுகள் வந்து அதிகரிச்சுக்கிட்டே வருதுங்க. பாருங்கள், உள்ள வீடியோவுக்குள்ளே உங்களுக்கு தேவையான மாடுகள் அதிக அளவில் இருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா அடுத்த வாரம் குண்டடம் மாட்டு சந்தையில் கலந்துக்கிட்டு உங்களுக்கு தேவையான மாடுகளை வந்து வாங்கிக்கிங்க. நன்றி, வணக்கம்.
இதை கேட்டீங்களா? யாரு நம்மளாம் ஆ கேட்டீங்களா? வர ஆ மாறிப்பா. அம்மா அப்புறம் க க கலத்துக்கு வந்துடுவேன்.
சந்தையில் இருந்தாங்க, வியாபாரம் பண்ணாங்க நல்லா.
எல்லாம் கேட்டு எங்கெல்லாம் வராது.
நாங்கெல்லாம் நிற்கிறோம்.
ஏங்க ஏ டிவியில வரதில்ல அது சொல்லிங்க, டிவியில் வருதுன்னு சொல்லி சொல்லிடுவாங்க.
வார வாரம் உங்கள் இது ஸ்டேட்டஸ் பார்த்துட்டு இருக்கிறேன்.
ம்.
ஆமாம், உங்களை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கிறேன்.
டேய், அதெல்லாம் யூடியூப்ல அது இல்லை, மாதிரி நந்து போடுறோம் அது இல்லை.
எப்படிப்பா?
பணம் ஆகாது இல்ல, கம்மியாவும் இல்ல, பணம் புள்ளியும் கூடிக்கிச்சு, மண்ணு போட்டுச்சு. அது உண்டானது. என்ன பொய்யா பேசுறீங்க நீங்க? திருட்டு போய் போய் பேசுறீங்க. கோவப்பட தெரியாது. ஒரு அனுசரிச்சு இருக்கிறவங்க மாடு வாங்குவாங்க. ஆனா அவ பணம் போனது வரது எல்லாரும் ஒரு நாள்.
இந்த சந்தை கட்டாது.
பாருண்ணா, நாற்பத்தி ஏழு ரூபா நாற்பத்தஞ்சு ரூபாண்ணா. வெளிய விட்டு பாருங்க, சொன்னா சொன்னாங்க கொடுத்துறீங்களா? கண்ணை பாருண்ணா, ரெண்டு வேலுண்ணா. நல்லா நசி இதுல கொண்டு போய் மேய்ங்க போங்க. அப்பதான் பார்க்க வேண்டாம், பணத்துல வச்சே இருக்கலாம்.